அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் மனப்பாடத்திற்கு குட் பை அப்படிங்கிற தொகுப்பில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ண வேண்டாம், கண்டென்ட்டை புரிஞ்சுக்கணும், அதில் இருக்கிற டேட்டாவை மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஆங்கிளில் எடுக்கக்கூடிய வகுப்புகள் தான் இது. ஸோ எக்ஸாம்ஸ் இருக்கிற டைமில் படிக்காமல் இப்போலேருந்தே கண்டென்ட் புரிதலோட படித்து அதை ஒரு நோட்ஸாக மேக் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடுத்து இப்போ குரூப் டூ prelims ஆக இருக்கட்டும், இல்லை அடுத்த வருடத்துக்கு வர போகிற group4 exam எல்லா எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ அந்த நேரத்தில் உட்காந்து ப்ரெஷர் கொடுத்து படிக்காமல் இப்போலேருந்தே பொறுமையாக கண்டென்ட் ஓரியன்டாக ஸ்டார்ட் பண்ணி படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மனப்பாடம் பண்ணாதீங்க, டேட்டாவை மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும். ஓகே, ஸோ இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது LOKPAL மற்றும் லோக் ஆயுக்தானா என்ன. இது பள்ளி புத்தகத்தில் இந்தியன் பாலிட்டியில் இடம்பெறாது. இது பள்ளி புத்தகத்தை தாண்டி வெளியிலிருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரு சோர்ஸ் தான் இது. சரியா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிப்பீட்டடாக இதுலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப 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 டெப்த்தாக இருக்காது. அந்த கேள்விகள்லாம் பேசிக் கொஷினாக தான் இருக்கும். சில நேரங்களில் டெப்த்தாக கேட்பாங்க. பட் இருந்தாலுமே இது சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம பார்த்துடலாம், ரொம்ப எளிமையாக பார்த்துடலாம். சரியா? ஃபஸ்ட்டு LOKPAL அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? அது ஏன் அந்த பேர் வச்சாங்க, அவங்களுடைய ஒர்க்கு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த LOKPAL அப்படின்னா தமிழ்ல மக்கள் பாதுகாவலர் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லாட்டி மக்கள் காவலர், இல்லை காவலன், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரியா? இவங்களுடைய ஒர்க்கு என்ன, இந்த கான்செப்டை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த லோக்பாலுங்கிற கான்செப்டை ஸ்வீடன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸ்வீடன் நாட்டில் ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற இந்த முறையை தான் நம்ம இப்போ LOKPAL அப்படிங்கிற கான்செப்டாக எடுத்தோம். ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னா தமிழில் என்னன்னா ஊழலை நடக்க விடாம கவனிக்கிற ஒரு அதிகாரி அப்படிங்கிற மென்ஷன் பண்றாங்க. சரியா? அதாவது ஊழல் எதிர்ப்பு அதிகாரி. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஊழல் நடக்குதுன்னா அதை நடக்காம தடுக்கிறதுக்காக ஒரு அதிகாரி இருப்பார்ல ஒரு ஒர்க்கில், அந்த அதிகாரி தான் ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னு அங்கே குறிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஸ்வீடன் நாட்டில் தான் ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு கான்செப்டை நடைமுறைப்படுத்தினாங்க. ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னா அந்த ஊழலை தடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அந்த அதிகாரியுடைய பதவியின் பேர் தான் அப்படி சொல்றாங்க. அப்போ அந்த ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் முத முதல்ல ஸ்வீடன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த கான்செப்ட்லேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த LOKPAL அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம நடைமுறைப்படுத்தினது. ஸோ அப்போ அங்கேருந்து அந்த கான்செப்டை எடுத்தாங்க. பட் இருந்தாலும் இந்த LOKPAL அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் எப்போ செயல்படுத்தப்பட்டுச்சு, யார் இதை வந்து ரெஃபர் பண்ணா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் காவலன் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த LOKPAL அப்படிங்கிற அந்த அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல எல் எம் சிங்வி அவர்கள் தான் இந்த பேரை பரிந்துரைச்சார். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தையை அறிவிக்கிறார். சரியா? இந்த LOKPAL அப்படிங்கிற வார்த்தையை அறிவிச்சது யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல எல் எம் சிங்வி அவர்கள் தான் அறிவிச்சார். ஓகே, இது அவர் வார்த்தையே அறிவிச்சவர். பட் ஆனால் இந்த கான்செப்ட், இந்த LOKPAL லோக் ஆயுக்தாங்கிற அந்த கான்செப்ட், அந்த ஸ்வீடன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் மாதிரி நம்மளும் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு இந்த கான்செப்டை நடைமுறைப்படுத்த சொல்லி எந்த கமிட்டி பரிந்துரைத்தார்கள் நம்ம இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் பரிந்துரைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அமைக்கப்பட்ட முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த கமிட்டி இவங்க இதை ரெஃபர் பண்றதுக்கு மட்டும்தான் உருவாக்கப்பட்டுச்சுன்னா அதெல்லாம் இல்லை, நிறைய விஷயங்களுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளை பற்றி ஆராய்ந்து அதற்கான சில பரிந்துரைகளையும் இந்த கமிட்டி கொடுத்திருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அமைக்கப்பட்ட நிர்வாக சீர்திருத்த ஆணையம் மொரார்ஜி தேசாய் தலைமையில் இருந்த இந்த ஆணையம் தான் இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தான்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பை இந்தியாவில் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு ரெஃபர் பண்ணாங்க. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேவா? லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை இந்தியாவை நடைமுறைப்படுத்த சொல்லி எந்த கமிட்டி பரிந்துரைத்தார்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அமைக்கப்பட்ட நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் பரிந்துரைத்தார்கள். அந்த வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணதான் ஆயிரத்தி அறுநூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல எல் எம் சிங்வி அவர்கள். சரியா? டேட்டாவை கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ என்ன பார்த்தாச்சு? லோக்பால் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நம்ம இந்த கான்செப்டை எங்கேருந்து எடுத்தோம்? ஸ்வீடன் நாட்டிலேருந்து. ஸோ ஸ்வீடன் நாட்டில் ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற பேரில் அதை ரன் பண்ணியிருப்பாங்க. ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னா தமிழில் என்ன பொருள்? ஊழலை பற்றி விசாரிக்கக்கூடிய அதிகாரி. அந்த அதிகாரியை தான் ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னு குறிப்பாங்க. ஸோ அந்த கான்செப்டை நம்ம நாட்டிலையும் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை ரெஃபர் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்ட நிர்வாக சீர்திருத்த ஆணையம். அந்த பெயரை அறிவித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எல் எம் சிங்வி அவர்கள். ஸோ இப்படிலாம் ஃபைனலாக இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாங்கிற கான்செப்டை இந்தியாவில் கொண்டு வரதுக்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. சரி சார், எல்லாம் சொல்லிட்டீங்க, லோக்பாலுடைய ஒர்க் என்ன? லோக்பால் லோக் ஆயுக்தா அந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க, அதுக்கு பேர் வச்சது யாரு, அது எந்த கமிட்டி ரெஃபர் பண்ணாங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க. அவங்களுடைய ஒர்க் என்ன சார்? அவங்க எதுக்காக அமைக்கப்பட்டாங்க? ஸோ லோக்பால் எதற்காக லோக்பாலும் லோக் ஆயுக்தாவும் அமைக்கப்பட்டது என்றால் ஊழலை பற்றி விசாரிக்கும் ஒரு அமைப்பு. அதாவது பிரதமர் உட்பட பிரதமர் உட்பட அனைத்து அரசு அலுவலர்கள் அவர்களை பற்றி வரக்கூடிய ஊழல், அவங்க ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சு ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா. அதனாலதான் அதுக்கு பேர் என்ன, அந்த ஓம்புட்ஸ்மேனால என்ன அர்த்தம்? அந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழலை விசாரிக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருப்பவர். ஓகேவா? அப்போ லோக்பாலுடைய ஒர்க் என்ன? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் உட்பட அவர்கள் மேல் வரக்கூடிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுதான் லோக்பால் லோக் ஆயுக்தா. சரி சார், லோக்பால்னு ஒன்று இருக்கா, அப்புறம் ஏன் லோக் ஆயுக்தான்னு இன்னொன்னு சொல்றீங்களே, அது என்ன? லோக்பால் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கே ஒன்னே ஒன்று தான் இருக்கும். லோக்பாலுங்கிறது மத்திய அரசுல பிரதமர் அவங்களெல்லாம் விசாரிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது ஒன்னே ஒன்று தான் நாட்டுக்குன்னே இருக்கும் மொத்தமா. அதே லோக் ஆயுக்தா அப்படின்னா அது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அதாவது லோக்பால் மாதிரி தான் இவங்களும். ஆனால் லோக்பாலுங்கிறது இந்தியாவுக்கே ஒன்று தான், அது வந்து மத்திய அரசுல தான் அதிக இன்வால்மெண்ட்ல இருப்பாங்க. அப்போ லோக்பால் மட்டுமே இந்தியா பார்த்துக்கிறது, ஃபுல்லா பார்த்துக்கிறது வந்து அது கஷ்டமா இருக்குங்கிறதுக்காக லோக்பாலுங்கிறது இந்தியாவுக்கே ஒன்று, அது மத்திய அரசுல இருக்கிறது. அதே மாதிரி அதே கான்செப்டை மையமாக வச்சு ஒரு ஒரு மாநிலத்தையுமே நம்ம இதில் ஏற்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி லோக் ஆயுக்தா என்ற பெயரில் லோக்பாலை இன்னொரு வடிவில் எல்லா மாநிலத்திலும் செயல்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ அப்போ லோக்பால் என்பது இந்தியாவுக்கே ஒன்று இருக்கும் அந்த அமைப்பு. அது மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிரதமர் உட்பட அனைத்து வகையான அரசு அலுவலர்கள், பொது பணியாளர்களை பற்றி விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். லோக் ஆயுக்தா என்பது அனைத்து மாநிலங்களிலும் ஒரு ஒரு மாநிலத்திலும் செயல்படும். அது அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர், அமைச்சர்கள் அவங்கள பற்றி வரக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக அந்த மாநிலத்தில் இருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? சரி, இப்போ லோக்பால்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. லோக்பாலை யாரு ரெஃபர் பண்ணா இது எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த லோக்பாலை எப்போ சார் நம்ம இந்தியாவில் வந்துச்சு? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த லோக்பால் பத்து முறை பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பத்து முறை இதை கொண்டு வருவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருந்து அறிமுகப்படுத்தப்பட்டு ஒன்பது முறை தோல்வியை சந்தித்தது இந்த மசோதா. இந்த லோக்பால் கொண்டு வருவதற்கான மசோதா இந்தியாவில் ஒன்பது முறை தோல்வியுற்றது. பத்தாவது முறையாகத்தான் இந்த லோக்பாலை கொண்டு வருவதற்கான மசோதா நிறைவேற்றப்பட்டு பத்தாவது முறை கொண்டு வரப்பட்டதுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ சார் இந்த லோக்பால் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம இந்தியாவில் கொண்டு வரதுக்கு பார்லிமெண்ட்ல மசோதா தாக்கல் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மக்களவையில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது. இந்த லோக்பால்ங்கிற கான்செப்டை இந்தியாவுக்கு நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு கொண்டுட்டு வந்த மசோதா தோல்வியில் முடிந்தது. ரெண்டாவது டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கொண்டு வந்துட்டாங்க, அதுவும் தோல்வி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட், அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் இன்னொரு டைம், பத்தாவது டைமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் மாதம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதுதான் பத்தாவது முறை. இதுக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஒன்பது முறையும் அது தோல்வியை சந்தித்தது. இந்த லோக்பால்ங்கிற கான்செப்டை இந்தியாவில் நடைமுறைப்படுத்துவதற்கான மசோதா முதல் ஒன்பது முறை தோல்வியில் முடிந்தது. ஸோ பத்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் மாதம் இது பாராளுமன்றத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அப்படி பத்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ண அந்த டிசம்பர்ல பண்ண அந்த மசோதா தான் ரெண்டு அவையிலையுமே பாஸ் பண்ணாங்க. ஃபைனலாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் இந்த பத்தாவது டைமாக இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த முறைக்கு அப்புறம் தான் இந்த லோக்பால் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த பத்தாவது முறை என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகேவா? டிசம்பர் பத்தாம் தேதி இதை பார்லிமெண்ட்ல இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினேழாம் தேதி இதை மாநிலங்களவை நிறைவேற்றம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினெட்டு இதை மக்களவையில் நிறைவேற்றம் பண்ணாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி ஒன்னாம் தேதி இதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாரு. ஃபைனலா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினாறாம் தேதி இது நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ஸோ இப்படி தான் ஃபைனலாக இந்த LOKPAL அப்படிங்கிறது பத்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பரில் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த மசோதா தான் இறுதியாக எல்லா கட்டத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் நாள் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்படி தான் LOKPAL ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வெளியில வந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த லோக்பாலுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா பினாகி சந்திரகோஸ் அவர்கள், ஒரு நீதிபதியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நியமனம் செய்யப்பட்டார். ஸோ லோக்பாலுடைய முதல் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, பினாகி சந்திரகோஸ் அவர்கள், ஒரு நீதிபதியாக இருந்தவர். இப்ப தற்போதைய லோக்பாலுடைய தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜய் மாணிக்கராவ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப தொடர்ந்து கொண்டிருப்பவர் அஜய் மாணிக்கராவ். ஓகேவா? ஸோ இப்படிதான் அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு ஃபைனலா. ஸோ இப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு இந்த அமைப்பு எப்படி செயல்படும், இதோட தலைவர்கள் யாரு, அந்த கான்செப்டை நம்ம அடுத்து பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த அமைப்புல எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஒரு தலைவர் இருப்பாரு, எட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவர், அவருக்கு கீழே எட்டு உறுப்பினர்கள் கொண்ட அமைப்பு தான் இந்த LOKPAL. இந்த எட்டு உறுப்பினர்களும் எந்த அடிப்படையில் இருப்பாங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் நீதித்துறை சேர்ந்தவர்கள், இன்னொரு ஐம்பது பர்சன்டேஜ் எஸ்சி எஸ்டி ஓபிசி பெண்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னொரு ஐம்பது பர்சன்டேஜ் மெம்பர்ஸ். அப்படி பார்த்தா நான்கு பேர், இந்த எட்டு பேர்ல நாலு பேர் தானே ஐம்பது பர்சன்டேஜ். அப்ப நாலு பேர் நீதித்துறை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், இன்னொரு நாலு பேர் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி பெண்கள் பிரிவை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஸோ இதுல மொத்தம் எட்டு உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஓகேவா? இந்த எட்டு உறுப்பினர்களை யார் அந்த எட்டு உறுப்பினர்கள் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு தேர்வு குழு ஒருத்தங்க இருப்பாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பரிந்துரைக்கப்படும் குழுன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த தேர்வு குழு எதற்காக இருப்பாங்க? இந்த எட்டு பேர் யாருங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இந்த எட்டு பேர் யார் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு ஒரு தேர்வு குழு இருக்கும். அதுல மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேர் யார் யாரு அப்படின்னா பிரதமர் இருப்பாரு, மக்களவை சபாநாயகர் இருப்பாரு, மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாரு, அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு நீதிபதி, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. ஃபைனலா இந்த நாலு பேரும் இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரு சட்ட வல்லுநரை பரிந்துரைப்பாங்க. இந்த நாலு பேரும் சேர்ந்து பரிந்துரைச்ச அந்த சட்ட வல்லுநரை குடியரசுத் தலைவர் இந்த தேர்வு குழுவுடைய ஐந்தாவது நபராக நியமிப்பார். இப்படிதான் இந்த தேர்வு குழுல மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. ஓகேவா? இவங்களோட ஒர்க் என்ன? இந்த உறுப்பினர்கள் எட்டு பேர் இவங்க யாரு அப்படிங்கிறத இவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அஞ்சு பேர்ல ஃபர்ஸ்ட் பிரதமர், மக்களவை சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது நீதிபதி, இந்த நாலு பேரும் சேர்ந்து இன்னும் அஞ்சாவது ஆளை இந்த நாலு பேர் சேர்ந்து தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அவர் ஒரு சட்ட வல்லுநராக இருக்கணும். ஸோ இந்த நாலு பேரும் சேர்ந்து பரிந்துரைச்ச அந்த நபருக்கு குடியரசுத் தலைவர் ஐந்தாவது நபராக இந்த தேர்வு குழுவுக்கு நியமிப்பார். ஸோ இந்த தேர்வு குழுவில் இருக்கிற இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் லோக்பாலுடைய அமைப்பு. சரியா? அடுத்து பாருங்க, இதோடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இருபத்தஞ்சு ஆண்டுகள் அரசு நிறுவனங்கள், அதுக்கப்புறம் நிறைய அரசு சார்ந்த சட்ட ரீதியாகவோ ஏதோ ஒரு துறையில இருபத்தஞ்சு ஆண்டுகள் அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசு பணிகளில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இருக்கக்கூடாது. அவர் ஆல்ரெடி ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்லேயோ இருந்துட்டு அதில் அவர் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லி அவரை பதவி நீக்கம் அவங்க பண்ணியிருக்க கூடாது. அதே மாதிரி அவர் எதுவும் ஒர்க்கும் பண்ணக்கூடாது. இவர் LOKPAL தலைவராக வந்துட்டாருன்னா அவர் வேற மத்திய அரசுலையும் மாநில அரசுலையும் வேற எந்த ஒர்க்லையும் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த தகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுடைய பதவிக்காலம் என்பது ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் உறுப்பினர்கள் பதவியில் இருப்பாங்க. குடியரசுத் தலைவரால் பதவி நீக்கம் செய்யப்படலாம். இந்த லோக்பாலுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை யார் பதவி நீக்கம் செய்யலாம்? குடியரசுத் தலைவரால் செய்யலாம். ஆனால் டைரக்டா அவர் பண்ண மாட்டாரு. உச்ச நீதிமன்றம் அதற்கு பரிந்துரைக்கணும். அவங்க மேல இப்ப இந்த LOKPAL தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மேல ஏதோ ஒரு குற்றச்சாட்டு எழுந்து அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் தான் இதை பரிந்துரைப்பார்கள். இவர்கள் மேல் இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, அதனால நீங்க இவங்களை பதவியை விட்டு நீக்குங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் பரிந்துரைத்தால் அந்த பரிந்துரையை கேட்டு அதை யார் செயல்படுத்துவார்? குடியரசுத் தலைவர் தான் செயல்படுத்துவார். ஸோ அவர் தான் என்ன பண்ணுவார்? உச்ச நீதிமன்றத்துடைய அந்த ஆணையின் கீழே அவங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணுவார், அவங்கள பதவி விட்டு நீக்கம் பண்ணுவார். ஸோ இவங்க தலைவருடைய சம்பளம் எவ்வளோ? ஒரு தலைவர் நான்கு உறுப்பினர்கள், சாரி எட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தோம். ஸோ அந்த ஒரு தலைவருக்கான சம்பளம் யாருக்கு இணையானது அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இணையானது. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு எவ்வளவு சம்பளமோ அதே சம்பளம் லோக்பாலுடைய தலைவருக்கு வழங்கப்படும். சரியா? அதே மாதிரி உறுப்பினர்கள் அந்த எட்டு பேர் இருக்காங்களே அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் இருக்காங்களே அவங்களுடைய சம்பளம் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலா அந்த எட்டு உறுப்பினர்களுக்கு சம்பளம் வழங்கப்படும். அப்ப உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு வழங்குற சம்பளம் லோக்பாலுடைய தலைவருக்கு வழங்கப்படும். உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு வழங்கக்கூடிய சம்பளம் அப்படியே எங்க லோக்பாலுடைய அந்த எட்டு உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். ஸோ அவங்களுக்கு இணையாக இது வழங்கப்படும். இவங்களுடைய சம்பளம் என்பது இந்திய திரட்டு நிதியிலிருந்து எடுத்து வழங்கப்படும். இந்திய திரட்டு நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்திய திரட்டு நிதியிலிருந்து எடுத்து தான் அவங்களுக்கான சம்பளம் வழங்கப்படும். ஸோ இவங்களுடைய அதிகார வரம்பு எந்த அளவுக்கு இருக்கும் அதை பார்த்துடலாம். இப்போ அந்த LOKPAL அப்படி இருக்காங்க, ஊழல விசாரிக்கிறாங்க, ஓகே. பட் அவங்களோட அதிகார வரம்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பொது பணியாளர்கள் அவங்க எல்லாரையும் விசாரிக்க முடியும். அனைத்து பொது பணியாளர்கள்னா அரசு அதிகாரிகள் எல்லாருமே, எல்லா அரசு அதிகாரிகளையும் பிரதமர் உட்பட எல்லாரையுமே இவங்களால விசாரிக்க முடியும். அதாவது அவங்க மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்தா அந்த குற்றச்சாட்டை யார் சொல்லணும்? யாரு வேணாலும் சொல்லலாம். ஒரே இந்திய குடிமகன் யாரு வேணாலும் ஒரு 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 பொது பணியாளர் மேல இவங்க இந்த தப்பு செஞ்சிருக்காங்க, இப்படி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருந்தா நீங்க தாராளமாக தகவல் கொடுக்கலாம். ஆனால் அந்த தகவல் தவறாக இருந்தால் உங்களுக்கு ஓராண்டு சிறை சிறை தண்டனை வழங்கப்படும் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் வழங்கப்படும். நீங்க அபராதம் கட்டணும் அந்த தகவல் தகவல் தப்பு அப்படின்னா. ஓகேவா? ஸோ அப்போ அனைத்து பொது பணியாளர்களும் இவங்க அதிகார வரம்புல தான் இருப்பாங்க, இவங்களால விசாரிக்க முடியும். வருடத்திற்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல வெளிநாட்டிலிருந்து நன்கொடையாக ஒரு தனிநபர் பெற்றாலோ அல்லது ஒரு நிறுவனம் பெற்றாலோ அந்த நிறுவனத்தையோ அந்த தனிநபரையோ இவங்களால விசாரிக்க முடியும்.
ஒரு வருஷத்துக்கு வேற வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா டொனேஷனாக வருதுன்னு வச்சுங்க. அந்த பத்து லட்ச ரூபா ஏன் வந்துச்சு, பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா அது ஏன் வந்துச்சு, அதுக்கான கரெக்டான டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கா இல்லையாங்கிறத அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் பிரதமர், அமைச்சர்கள் எல்லாருமே இதுக்குள்ள வந்துருவாங்க. அவங்கள உங்களால் விசாரிக்க முடியும். மத்திய அரசுடைய ஏபிசிடிங்கிற அந்த அலுவலர்கள் எல்லாரையுமே உங்களால் விசாரிக்க முடியும். ஆனால் இரண்டு பேர் இதுக்குள்ள வரமாட்டாங்க. யார் அப்படின்னா, இதுல உட்படாதவர்கள் யார் அப்படின்னா தேர்தல் ஆணையர்கள் மற்றும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள். இவங்க ரெண்டு பேரும் LOKPAL சம்பந்தப்பட்டு விசாரிக்க முடியாது. ஸோ பொது பணியாளர்கள் மற்றும் பிரதமர் உட்பட தான் விசாரிக்க முடியும். தேர்தல் ஆணையர்களும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் இந்த அதிகார வரம்பிற்குள் வரமாட்டார்கள். ஸோ லோக்பாலால அவங்கள விசாரிக்க முடியாது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பிரதமர் விசாரணை. இதுல LOKPAL அமைப்பு பிரதமரை விசாரிக்கும் போது அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இப்ப பிரதமர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்குன்னா LOKPAL அவரை விசாரிக்கலாம். ஆனா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ் அப்படின்னா, இப்ப லோக்பால்ல மொத்தம் எட்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த எட்டு பேர்ல மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் LOKPAL அமைப்புல இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள், LOKPAL உறுப்பினர்கள் மூணுல ரெண்டு பங்கு பேர் பிரதமர் மீதான அந்த விசாரணையை அனுமதிக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அவர் விசாரிக்க முடியும். ஸோ அந்த மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் LOKPAL உறுப்பினர்கள் பிரதமரை விசாரிப்பதற்கு ஒத்துக்கல அப்படின்னா அவரை விசாரிக்க முடியாது. அப்போ பிரதமர் மீதான விசாரணை இதுல மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டா மட்டும்தான் விசாரிக்க முடியும். சரியா? அடுத்த கட்டமாக பிரதமரை நேரில் உட்கார வச்சு விசாரிக்கும் போது அதை ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி ஆகணும். பிரதமரை இப்ப மூணுல ரெண்டு பங்கு பேர் ஒத்துக்கிட்டாங்க, இப்ப பிரதமர் மீதான ஒரு குற்றச்சாட்டை விசாரிக்கிறாங்க LOKPAL அப்படின்னா அவர்கிட்ட விசாரணை நட நடைபெறும் போது ஒரு கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணணும், ஒரு வீடியோவாக அதை பதிவிட வேண்டும். ஆனால் அந்த வீடியோவை வெளியில ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அடுத்தது சர்வதேச உறவுகள், அணுசக்தி விண்வெளி தொடர்பான ஏதாவது ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு பிரதமரை விசாரிக்கணும்னா அது இவங்களால முடியாது. சர்வதேச சம்பந்தப்பட்ட வேற நாடுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு ஒரு சர்வதேச உறவுகளை ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு பிரதமர் காரணமா இருக்காருன்னு ஏதாவது குற்றச்சாட்டு வந்தா அணுசக்தி சம்பந்தமா, விண்வெளி சம்பந்தமா, இந்த மாதிரியான நம்மளுடைய நாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்கு மேல அவர் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அதை அவங்களால விசாரிக்க முடியாது. பிரதமர் மேல நம்ம நாட்டுக்குள்ளேயே நடக்கிற சில விஷயங்கள் தான் விசாரிக்க முடியும். சர்வதேசம் சம்பந்தப்பட்ட ஊழல் அவர் செஞ்சிருக்காருன்னு ஒன்று சொன்னா அது இவங்களால விசாரிக்க முடியாது. அதுக்குன்னு தனி அமைப்பு இருக்காங்க, அது அவங்க தான் விசாரிப்பாங்க. ஓகேவா? அடுத்தது இவங்களுடைய வேற என்னெல்லாம் இவங்களோட அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னா, ஊழல் செய்யப்பட்ட சொத்துக்களை இவங்களால பறிமுதல் செய்ய முடியும். ஒரு ஒருத்தர் மேல ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்கன்னா அவர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த சொத்துக்களை இவங்க பறிமுதல் பண்ணலாம் எப்போ வேணாலும். அதுக்கப்புறம் சிவிசிக்கு விசாரிக்க பரிந்துரை பண்ணுவாங்க. சிவிசினா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே எல்லா கேஸையும் விசாரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சிவிசிக்கு இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த கேஸை நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்களால ரெக்கமெண்ட் பண்ண முடியும். உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையானது இவங்க.
உரிமையியல் நீதிமன்றம்னா என்ன? சிவில் கிரைம்னு ரெண்டு இருக்கும். சரியா? சிவில் கேசஸ், கிரைம் கேசஸ்னு ரெண்டு இருக்கு. ஸோ சிவில்ல தான் இது எல்லாமே வரும். உரிமையியல் நீதிமன்றம்னா திருமணம் தொடர்பானது, வங்கி காசோலை, இந்த மாதிரியான மோசடிகள், இந்த மாதிரியான விஷயங்களை விசாரிக்கிறது தான் உரிமையியல் நீதிமன்றம். குற்றவியல் நீதிமன்றம் தான் வன்முறை சம்பந்தப்பட்டது, கொலை தொடர்பானது, இதெல்லாம் விசாரிப்பாங்க. சரியா? அதுல இவங்களுக்கு என்ன ஈக்குவல் ரைட்ஸ், யாருக்கு இணையான பவர் இருக்கும் அப்படின்னா உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையான பவர் இவங்க கிட்ட இருக்கும். சரியா? பதிவு செய்யப்படும் வழக்குகள் அறுபது நாட்களுக்குள்ள இவங்க விசாரிச்சு முடிச்சிடணும். அதோடைய இறுதி கட்ட நடவடிக்கை என்பது ஓராண்டுக்குள்ள அதை முடிச்சிடணும். அந்த அறுபது நாளுக்குள்ள விசாரணை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோடைய இறுதி நடவடிக்கை ஃபைனல் பண்றது, இறுதி நடவடிக்கையாக ஒரு வருஷம் தான் எடுத்துக்கணும். அதுக்குள்ள அந்த கேஸை முடிக்கணும். தவறான தகவல் யாராவது லோக்பாலுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஓராண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் அந்த நபருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும். ஓகேவா? ஆனால் அந்த தகவல் கொடுக்குறவங்களுடைய டேட்டா வந்து வெளியில ஷேர் பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதுதான் LOKPAL. ஸோ இப்போ LOKPAL சம்பந்தப்பட்ட எல்லா தகவலும் பார்த்தாச்சு. ஸோ LOKPAL எப்படி உருவானுச்சு எல்லாம் பார்த்தாச்சு. அப்போ லோக் ஆயுக்தா எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? இப்போ லோக்பாலுங்கிறது இந்தியாவுக்கு ஒன்று, அதை பார்த்தாச்சு. இப்போ லோக் ஆயுக்தாங்கன்னு இவங்க என்ன சொல்றாங்க? இப்போ லோக்பாலால் மட்டுமே எல்லா மாநிலங்களுக்குள்ளேயும் போறது கஷ்டம். அதனால் LOKPAL அப்படிங்கிறது இந்தியாவுக்குன்னு ஒன்று இருக்கட்டும், அது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட எல்லாரை பற்றி விசாரிக்கட்டும். மாநில அரசுல சம்பந்தப்பட்ட முதல்வர்கள், அமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பண்றக்கூடிய ஊழலை அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு தனியா நம்ம மாநிலத்துக்குன்னு இது மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிப்போம் அப்படின்னு லோக் ஆயுக்தான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிட்டாங்க. சரியா? இந்த லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சட்டமாக ஏற்றப்பட்டுச்சு. LOKPAL மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சட்டம் ஏற்றப்பட்டுச்சு. இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் மாநில அளவுல எல்லா மாநிலத்திலையும் இந்த லோக் ஆயுக்தா சட்டம் உருவாக்குங்க அப்படின்னு ரெஃபர் பண்ணாங்க. பட் இதுக்கு முன்னாடியே இந்த லோக் ஆயுக்தா அப்படிங்கிறதுலாம் நடந்துருச்சு. இது அபிஷியலா எந்தெந்த மாநிலங்கள்ல எப்பப்ப இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சுங்கிறது தான் இது. சரியா? சரி, இந்த லோக் ஆயுக்தாங்கிறது முத முதல்ல எங்க சார் நடந்துச்சு? இந்த கான்செப்ட் எங்க நடத்துனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மகாராஷ்டிரால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தப்பட்டுச்சு இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு. ஆனா இந்த எழுபத்தொன்னுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே ஒடிசால இந்த சட்டம் இயற்றிட்டாங்க. ஆனா எதனால இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு வந்து முதன் முதலாக மகாராஷ்டிரால செயல்படுத்தப்பட்டுச்சுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு ஏன் பாக்குறோம்? அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒடிசாலே கொண்டு வந்துட்டாங்களே, அப்ப அதை தானே சார் படிக்கணும்னு கேட்டா அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒடிசால சட்டம் இயற்றினார்கள் இதை கொண்டு வருவதற்கு. ஆனால் அவர்கள் இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு லேட் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் நடைமுறைப்படுத்தினாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலயே மகாராஷ்டிரா அதை நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதனாலதான் முதன் முதலாக இதை யார் செயல்படுத்தினதுன்னு கேட்டா மகாராஷ்டிரா தான் ஆன்சர்.
சரியா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒடிசா சட்டம் இயற்றினாலும் அதை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் நடைமுறை செய்தார்கள். ஆனால் மகாராஷ்டிரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே நடைமுறைப்படுத்தினார்கள். அதனால்தான் இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்டது அங்கன்னு நம்ம படிக்கிறோம். ஸோ அப்போ இதே மாதிரி இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு எந்தெந்த மாநிலங்களில் எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டுச்சுங்கிற சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். நம்ம tamilnadu டில் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இந்த லோக் ஆயுக்தாங்கிற அமைப்பு நம்ம tamilnadu டில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு, பீகாரில் எழுபத்தி நாலு, உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, மத்திய பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு, ஆந்திர பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, இமாச்சல பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ இந்தந்த மாநிலங்களில் இந்தந்த ஆண்டுகள்லாம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஸோ லோக் ஆயுக்தாவுடைய ஒர்க் என்ன? எப்படி LOKPAL அங்கே பிரதமர் அமைச்சர்களை விசாரிக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே இவங்க மாநிலத்துடைய முதல்வர் அமைச்சர்கள் இவங்களை பற்றிலாம் விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு பவர் உண்டு. இந்த லோக் ஆயுக்தா அமைப்புடைய தலைவரை யார் தேர்ந்தெடுப்பார்? ஆளுநர் தான் தேர்ந்தெடுப்பார். தம் மாநிலத்துடைய லோக் ஆயுக்தாவுடைய தலைவரை யார் தேர்ந்தெடுப்பா? ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். மாநிலத்திற்கு மாநிலம் இந்த லோக் ஆயுக்தா மாறுபடும். எல்லா மாநிலத்திலையும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இல்லை. இப்போ லோக்பால்னா ஒன்று தான், அது ஒரே கான்செப்ட். ஆனால் லோக் ஆயுக்தா என்பது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் வேறுபடும். சரியா? சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அதையே ரெண்டு அமைப்பாக வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் என்னன்னா லோக் ஆயுக்தா, உப லோக் ஆயுக்தா அப்படின்னு ரெண்டா இதை பிரித்து வச்சிருப்பாங்க. எந்தெந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தாவை ரெண்டா பிரித்து ரன் பண்றாங்க. அதில் ஒன்று லோக் ஆயுக்தா, இன்னொன்று உப லோக் ஆயுக்தா அப்படின்னு ரெண்டா பிரித்து அவங்க ரன் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்றாங்க மாநிலத்திற்கு மாநிலம் லோக் ஆயுக்தா என்பது மாறுபடும். அது எல்லா மாநிலத்திலும் ஒரே மாதிரி இருக்காது. சரியா? தலைவருடைய பதவிக்காலம் என்பது லோக் ஆயுக்தாக்கு அஞ்சு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. இல்லை எது ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆகுதோ அந்த கான்செப்ட்ல தான் இருப்பாங்க. சரியா? இவங்க மறு நியமனத்துக்கு தகுதி கிடையாது, மறு நியமனத்துக்கு வரமாட்டாங்க. ஸோ இந்த லோக் ஆயுக்தாவுடைய தலைவரை நியமிப்பவர் ஆளுநர் தான். ஸோ மாநிலத்துடைய லோக் ஆயுக்தா தலைவரை நியமிக்கிறது யாரு? ஆளுநர் தான் நியமிப்பார். ஓகேவா? ஸோ இதோட நமக்கு லோக் ஆயுக்தாவும் முடிஞ்சிருச்சு. LOKPAL, லோக் ஆயுக்தா இது ரெண்டுமே ஒரே பேட்டர்ன். ஆனால் LOKPAL தான் மெயின். அதை எப்போ கொண்டு வந்தாங்க? அதோடைய கான்செப்டை மாநிலத்தில் நடைமுறைப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டதா லோக் ஆயுக்தா. LOKPAL பிரதமர் உட்பட அனைவரையும் அங்கே விசாரிப்பாங்க. லோக் ஆயுக்தா மாநில முதலமைச்சர் உட்பட அமைச்சர்களை இங்கே விசாரிப்பாங்க. அனைத்து அரசு அலுவலர்களும் அதில் வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ பொது பணிகளில் ஊழல் நடப்பதை தடுப்பது தான் இந்த LOKPAL லோக் ஆயுக்தாவுடைய எண்ணம். பொது பணிகள்னா அரசு பணிகள், அரசு அலுவலர்கள் சார்ந்தவர்கள், பணியாளர் யாரா வேணாலும் இருக்கட்டும். ஸோ பொதுத்துறை நிறுவனங்களில் சேர்ந்த யாரும் ஊழல் செய்யக்கூடாது, அதற்காக உருவாக்கப்பட்டதான் இது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் இதை ரெண்டுத்தையும் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.